பயங்கரவாதத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மதவாத அடிப்படைவாதிகளை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அடிபணியாது, அடிபணியாது. தீவிரவாத அச்சுறுத்தல்களுக்கு பாரதம் ஒருபோதும் அடிபணியாது, பாரதம் ஒருபோதும் அடிபணியாது. எங்கு பிறப்பினும் இந்தியரே, எங்கு பிறப்பினும் இந்தியரே, அனைவரும் ஒரு பிள்ளைகளே. எங்கள் சகோதரரை கொன்று குவித்த, எங்கள் சகோதரரை கொன்று குவித்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளை வேர் அறுப்போம், வேர் அறுப்போம், வேர் அறுப்போம், வேர் அறுப்போம். கஸ்யப முனிவரும் காண்டிபம் ஏந்திய அர்ஜுனனும் தவம் செய்த இடமடா, இறையருள் இருந்த காஷ்மீரடா, இறையருள் நிறைந்த காஷ்மீரடா. மதவாத ஓநாய்களும் மனிதநேயமற்ற ஈனர்களும் செய்த இந்த கோழைத்தனத்தின், செய்த இந்த வெறி செயல் கோழைத்தனத்தின் உச்சமடா. எங்கும் அஞ்ச மாட்டோம், எதற்கும் அஞ்ச மாட்டோம், எப்போதும் அஞ்ச மாட்டோம். தீவிரவாதத்தை கண்டு நாங்கள் ஒருபோதும் அஞ்ச மாட்டோம். முகமது கோரியும் அவுரங்கசீப்பும், முகமது கோரியும் அவுரங்கசீப்பும் இன்னும் ஏனைய இஸ்லாமிய, இன்னும் ஏனைய இஸ்லாமிய அரசர்களை, அரசர்களை விரட்டி அடித்த, விரட்டி அடித்த சத்ரபதி சிவாஜியின், சத்ரபதி சிவாஜியின் வம்சம் நாங்களடா. நீ ஹிந்துவா, நீ ஹிந்துவா, நீ ஹிந்துவா, நீ ஹிந்துவா என்று கேட்டு, என்று கேட்டு ஆடை விலக்கி, ஆடை விலக்கி அடையாளம் கண்டு, அடையாளம் கண்டு இந்துக்களை, இந்துக்களை கொலை செய்த, கொலை செய்த இரக்கமற்ற பாவிகளை, இரக்கமற்ற பாவிகளை, பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை வேட்டையாடி, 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 வேட்டையாடி அந்த பாவிகளின் ரத்தத்தை கொண்டு, அந்த பாவிகளின் ரத்தத்தை கொண்டு உயிர் நீத்த, உயிர் நீத்த எங்கள் சகோதரர்களுக்கு வீர அஞ்சலி நடத்திடுவோம், வீர அஞ்சலி நடத்திடுவோம். துணை நிற்போம், துணை நிற்போம். உயிர் நீத்த உறவுகளோடு, உயிர் நீத்த உறவுகளோடு தேசம் முழுவதும் துணை நிற்போம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காஷ்மீர் இந்து படுகொலையை வன்மையாக கண்டிக்கின்றோம். திருமணம் முடிந்த 6 நாளில், திருமணம் முடிந்த 6 நாளில், திருமணம் முடிந்த 6 நாளில், திருமணம் முடிந்த 6 நாளில் தாலியை இழந்த சகோதரியின், தாலியை இழந்த சகோதரியின் வலி நிறைந்த இதயத்திற்கு, வலி நிறைந்த இதயத்திற்கு, வலி நிறைந்த இதயத்திற்கு, வலி நிறைந்த இதயத்திற்கு பிஜேபியின் வீர வணக்கம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். அமைதி குலைத்த, அமைதி குலைத்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை விடமாட்டோம், விடமாட்டோம். பஞ்சம் வைத்துக் கொன்றிடுவோம், பஞ்சம் வைத்து முடித்திடுவோம். Bharath matha ki, Bharat matha ki. பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் நரேந்திர மோடி. வந்தே, வந்தே, Bharat matha ki.